இது கேமரா, ஆக்ஷன் ஃபைவ் கேமரா தானே. அப்போ அவர் நினச்சிட்டாரு இது கேமரா, நாங்கள் அந்த வெட்டிங் ஷூட் ஃபோட்டோ ஷூட்டுக்கு வந்திருக்கோம்ண்டு. அப்படியெல்லாம் இல்லை, பூத்து குலுங்குது, நீங்கள் பார்க்கலாம். நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுகின்றாய். tamil பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி, இன்றைய தினம் இப்போ இந்த வீடியோ மூலமாக இப்போ என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், ஒரு புதிய இடத்தை நான் காட்ட போகிறேன். இப்போ Batticaloa இருக்கிறவங்களுக்கு தெரியும் அந்த இடம், அப்போ நிறைய பேர் போயிருப்பாங்க. இப்போ கிரான் குளத்தில் இருக்கு. இப்போ நான் கிரான் குளத்துல தான் பேசி கொண்டிருக்கிறேன். ஓகே, தொடர்ச்சியாக பாருங்க. இப்போ அது மட்டும் இல்லாமல் ப்ரொமோஷன் பண்ணுற ஐடியாஸும் இருக்குது. கட்டாயமாக ப்ரொமோஷன் பண்ணுவேன். இப்போ ப்ரொமோஷன், இப்போ என்னென்ன ப்ரொமோஷன் சொன்னால், இப்போ கடை திறப்பு விழா, காணிகள் விற்பனை, வாகனங்கள் விற்பனைன்னு சொன்னால் என்ன தொடர்பு கொள்ளுங்க. என்னோட தொலைபேசி இலக்கத்தை நான் இந்த இடத்துல ஞாபகப்படுத்துகிறேன். சைபர் எழுபத்தைந்து அறுபத்தைந்து தொண்ணூற்றி ஒன்று நூற்றி இருபத்தி ஐந்து என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, இப்போ ப்ளாக்ஸ் வீடியோன்னு சொன்னால் இப்போ நிறைய இடங்களை நான் காட்டுவேன். அது மட்டும் இல்லாமல் ப்ரொமோஷனும் எல்லாத்துக்கும் ஒன்றும் இல்லை, இப்போ மக்களுக்கு பயனுள்ளதாக அமைகிற ப்ரொமோஷனை நான் செய்வேன். ஓகே, இப்போ தொடர்ச்சியாக என்னோட சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஆக்ஷன் ஃபைவ் ப்ரோ இப்போ நான் வாங்கியிருக்கிறது ஆக்ஷன் ஃபைவ் ப்ரோ. இப்போ அதை இதில் மாட்டிட்டு நான் போவேன் தானே. இப்போ ரோட்டால் போகும்போது அது அழகாக தெரியும். இப்போ இது வரைக்கும் அப்படி நான் எடுத்ததில்லை. இப்போ நான் உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ helping வீடியோவில் அப்படி எடுத்து எடுக்கிறதுக்கான அவசியம் வரல. இனிமேல் அப்படி எடுப்பேன், நீங்கள் பார்க்கலாம். ஓகே, இதில் மாட்டிட்டு நான் நான் போகிற வழியையும் காட்டுறேன். இப்போ அந்த இடத்துக்கு போய்த்து அந்த இடத்தையும் அழகாக நான் காட்டுறேன். தொடர்ச்சியாக பாருங்கள். என்னோடய வீடியோஸை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்போர்ட்னு சொன்னால் என்ன, லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஓகேங்க, இப்போ நான் ஆரம்பிச்சிருக்கிறேன். வித்தியாசமாக இருக்கும், பார்க்குறவங்களுக்கு கட்டாயமாக வித்தியாசமாக இருக்கும். அப்போ உங்களோட கருத்துக்களையும் கட்டாயமாக சொல்லுங்க, உற்சாகப்படுத்துங்க, அதுதான் முக்கியம். நீங்கள் இப்போ கொமெண்டுகள் போட்டு என்னை உற்சாகப்படுத்தினா தான் நல்ல நல்ல கொமெண்ட் போடணும்.
உற்சாகப்படுத்தினா நான் மேலும் மேலும் வீடியோஸ் போடுவேன், இது போன்ற வீடியோஸ். ஏன்னா இப்போ பார்க்குற பார்வையாளர்கள்ன்ற கருத்துன்றது முக்கியம் தானே. எப்படி இருக்கு, அடுத்தது இப்படி செய்யுங்க, இதெல்லாம் சேஞ்ச் பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் நான் மாற்றி நான் வீடியோஸ் நான் போடுவேன். அடுத்தது இப்போ மட்டக்களப்பில் வேற என்ன இடம் நீங்கள் பார்க்கணும் என்று சொன்னாலும் அந்த இடத்துக்கு போயிட்டு நான் வீடியோ போடுவேன். இப்போ நான் எந்த இடத்துக்கு போறேன்னு நான் சொல்லலை, பேரை சொல்லலை, நீங்களே பாருங்களேன், தொடச்ச பாருங்களேன். இப்ப வந்துட்டோம் வந்துட்டோம், அந்த இடத்துக்கு வந்தாச்சு. இந்த இடத்துக்கு தான் நிறைய வாட்டி போயிருக்கிறோம், முண்டு உள்ள போய் பார்த்ததில்லை. இந்த ரோட்டால போயிருக்கிறோம், நிறைய வாட்டி உள்ள போய் பார்த்ததில்லை. இப்போ உங்களுக்கு விளங்கியிருக்கு. இப்போ நானும் முதல் தடவை போக போறேன். இந்த பெண்டு தானே, இப்போ பார்த்தா மாறணும், வாகனங்கள் வந்து ஒன்றைக்கு பின்னால பொடியா நின்று அலர்ட் பண்ண. இப்போ நான் ஏதாவது மிஸ்டேக் விட்டாலும் பொடியன் இருக்கிறாரு தானே பின்னால, அவர் அலர்ட் பண்ணுவார். தெரியுமா உங்களுக்கு? இப்போ தெரியுதா பாருங்க. ஓகே, சில டைம் டிக்கெட் ஆகாமல் இருக்கலாம்டா. சில நேரம் வீடியோ எடுக்கலாம் தானே ஐயா?
வீடியோ எடுக்கலாம்.
ம், வீடியோக்கு மூவாயிரமா ஐயா?
வீடியோ மூவாயிரம் ரூபாய். ஓ,
ஆ, தெரியாது எங்களுக்கு.
மூவாயிரம். ஃபோட்டோவுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா. அவுட்டோர்
அவுட்டோ உண்மையாவா? அப்போ நார்மலாக பார்க்குறவங்களுக்கு, இப்போ வந்து இப்போ ஊர் மக்கள் எல்லாம் பார்க்குறவங்களுக்கு
நார்மலாக பார்த்து அவங்களுக்கு இருபது ரூபா ஒரு ஆள்.
இருபது ரூபா. நாங்களும் Batticaloa தான்.
Batticaloa தான் ஸ்டூடியோ இருந்து எதுவும் வந்தீங்கன்னு சொன்னால் அவுட்டோர் வந்து.
இது கேமரா மாதிரி தெரியுது, அது நார்மலாக என்ன சொல்கிற ஒரு வ்ளாக்ஸ் இந்த இடத்த காட்டணும்னு வந்திருக்கிறோம்.
ஆ ஆ ஆ சரி சரி.
மற்றபடி பெரிய லெவல் அப்படியெல்லாம் இல்லை. ஓ, டிக்டாக் மாதிரியா?
ஆ டிக்டாக் மாதிரி எடுக்கிறீங்க. சரி சரியா. நானும் ஏது வெட்டிங் சம்மந்தமாக பேட்டி.
இல்லை இல்லை, அப்படி இல்லை. நீங்கள் இதை இது வந்து சின்ன கேமரா, அது யூடியூப்ல போகிறதுக்கா இப்படி ஒரு இடம் இருக்குன்றதுக்கா?
ஆ சரி சரி. அப்போ எனக்கு பிரச்சனை இல்லை.
அதுதானே என்ன, அதுதான் மூவாயிரம் மூ
சரி சிலாக்கள் வந்து இறங்குவாங்க, பார்த்தா வேனில் வந்து மற்ற பாட்டி தான்.
ஆ அப்படி.
இப்போ ஃபங்க்ஷனுக்கு வர பாட்டி நீங்கள் இப்போ ஃபோட்டோகிராஃபர்னு சொன்னால் அவங்க வந்து இறங்குவாங்க.
ம் ம்
வந்து இறங்கிட்டு கேட்குற வீடியோ எடுக்க போகிறோம்னு சொன்னால், வந்து ஒரு ஃபங்க்ஷன் சொன்னால் மூவாயிரம்.
ம் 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 ஆ
மற்றது நம்மளை ஃபோட்டோ எடுக்கணும்னு சொன்னால் ஸ்டூடியோ வராது ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறுரூவா.
சும்மா நார்மலாக நீங்கள் வந்து டிக்கெட் எடுத்துட்டு இருபது ரூபாய்க்கு நார்மல் ரோடு எடுத்துட்டு போகிறதுக்கு அது.
ம் இப்போ நாங்கள் இப்போ இதை எடுத்து யூடியூப்ல போட போகிறோம். இப்போ ஒரு ஒரு என்ன சொல்கிற ஒரு இருபது நிமிஷம் வீடியோ வரும், அது ஓகே தானே?
ஆ இல்லை இல்லை, பிரச்சனை இல்லை. ஓ
இப்போ நாங்கள் இப்போ இந்த இடத்த இடத்த தெரியப்படுத்த போகிறோம், அப்படி தானே?
ஆ சரி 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 சரி.
சரியா?
ஓகே.
ஓகே, இப்போ எடுக்கிறோமா? இது என்ன வாங்கலாமா என்ன?
ஓ எடுங்க,
ம் நாங்கள் பார்த்துட்டு வரோமே.
ஓ பார்த்துட்டு வாங்க.
நாங்கள் Batticaloa தான் யூடியூப்ல போடணுமன்றதுக்காக அப்படி வந்து.
சரி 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 சரி.
சரி, ஓகே. உன்னால் சாதிக்க இயலாத காரியம் என்றும் எதுவும் இருப்பதாக ஒருபோதும் நினைக்காதே. பார்த்தீங்களா, இதுதான் இருக்கு. பொருந்தும் என்று சொல்லலாம் கட்டாயமா. உன்னால் சாதிக்க இயலாத காரியம் என்று எதுவும் இல்லை, உண்மையிலேயே தான். முயற்சி செய்தால் வெற்றி பெறலாம். ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் நடக்குது. இப்போ அவர் சொல்லும்போது அதிர்ச்சி ஆயிடுது, மூவாயிரம் ரூபாய்க்கு எடுத்துட்டாரு. இப்போ இது ஃபோன் மாதிரி இருக்காது தானே. இப்போ நிறைய பேர் டிக்டாக் செய்கிறதுக்காக ஃபோனை கொண்டு வருவாங்க. இது கேமரா, ஆக்ஷன் ஃபைவ் கேமரா தானே. அப்போ அவர் நினச்சிட்டாரு இது கேமரா, நாங்கள் அந்த வெட்டிங் ஷூட் ஃபோட்டோ ஷூட்டுக்கு வந்திருக்கோம்ண்டு. அப்படியெல்லாம் இல்லை, பூத்து குலுங்குது, நீங்கள் பார்க்கலாம். இப்போ சொல்லப்போனால் இப்போ அவங்க பராமரிப்பாங்க தானே இதை. அப்போ அதற்கான செலவு அவங்க இதன் மூலமாக எடுத்துக்கொள்வாங்க. இப்போ பெரிய பெரிய ஃபங்க்ஷனில் இருந்தெல்லாம் வருவாங்க தானே நிறைய பேர். நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுகின்றாய். இப்போ உங்களுக்கு விளங்கியிருக்கும், சுவாமி விவேகானந்தர் சில Batticaloa ப்பில் அமைஞ்சிருக்கு. அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு குட்டி பூங்காவனம் மாதிரி இருக்கு, ஆனால் நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு, பூத்து குலுங்குது. ஒரு ஆறு மாதம் இருக்கும் இது ஓப்பன் பண்ணி. இப்போ நிறைய ஓ ஓப்பன் பண்ணி நிறைய வாட்டி சொல்ல போனால் ஒரு நிறைய வாட்டி கணக்கே இல்லை. நான் இதால் போயிருக்கேன், நான் இங்கே வந்து பார்க்கல. இப்போ முதல் தடவையாக நானும் வந்து என்ன விளங்கலை, ரம்புட்டா மாதிரி.
கிட்ட போய் காட்டுங்க. அப்படியே சூம் பண்ணி கோ என்ன சொல்ற கோபுர கோபுரன்ற வருது. ஆக்ஷன் ஃபைவ் கேமராவில்
ஜூம் பண்ணி காட்டுறது என்ன?
விளங்கல
ஜூம் பண்ணி காட்டலாம் அதுல.
இல்லை வடி அந்த என்ன சொல்ற, ஏன் கிட்ட வந்து காட்ட சொல்றேன்டா, இந்த கிட்ட வந்து காட்டும் போது நல்ல டீட்டெயிலாக தெரியும், நல்ல கிளியராக இருக்கும், பார்க்கக்குள்ள நல்லா இருக்கும். பாருங்க, ஃபோனுண்டா வாட்டி சூம் பண்ணி காட்டலாம். சூம் பண்ணும்போது இன்னொரு என்ன சொல்ற பெட்டராக தெரியும், டீட்டெயிலாக தெரியும். இது அந்த ஆக்ஷன் ஃபைவ் கேமராவில் கிட்ட கொண்டு காட்டினா தான் ஒரு டீட்டெயிலாக தெரியும். அடுத்தது இந்த ஒன்றைக்கு பாருங்க, இதில் பேரெல்லாம் சொல்லுங்க. என்னடா சூரியகாந்தி அது?
உனக்கு
ம் சத்தம் போட்டு பேசு, சத்தம் போட்டு பேசு, பரவாயில்ல பழகிடுவாங்க வாய்ஸை. என்ன என்னடா கேமராமேனை காட்டுங்க என்ன கொமெண்டு வார கொமெண்டெல்லாம் அப்படி வரணும் வாய்ஸை கேட்டு, சரியா? எதுக்கிட்ட பாத்தீங்களா, ரெண்டு வசனம் படிச்சுன்னா ரெண்டும் என்ன ஒரு தன்னம்பிக்கைக்குரிய வசனம் மாதிரி தானே. இப்போ மட்டக்களப்பில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இப்போ முக்கியமானது அதுதான். இப்போ நாங்கள் ஏன் இப்போ மட்டக்களப்பில் இருக்கிற இடங்களை காட்டுறோம்டா, மட்டக்களப்பில் இருக்கிறவங்களுக்கு நார்மலாகவே தெரியும் இப்படியான இடங்கள் இருக்குது, அவங்களும் வந்து பார்த்துருப்பாங்க. ஆனால் வெளி மாவட்டங்களில் இப்போ வெளிநாடுகளில் இப்போ புலம்பெயர்ந்த நம் தமிழர்களுக்கெல்லாம் இப்போ தெரியாமல் இருக்கலாம். இப்போ வீடியோ மூலமாக பார்க்கக்கூடிய வாய்ப்பு தானே அவங்களுக்கு இருக்குது. அதனால் தம்பி இருக்க சொல்கிறான் இருப்பு, அதனால் காட்டுறோம், அதான் முக்கியம். இப்போ சில நேரங்களில் மட்டக்களப்பில் இருந்து கூட வந்து பார்க்க முடியாத ஒரு நிலைமையாக இருக்கலாம். அப்போ அதனால் இப்போ நாங்கள் வீடியோ எடுத்து போட்டால் பார்க்கலாம். அதுக்கு பிறகு நீங்களும் நேரடியாக வந்து பார்க்கக்கூடிய தூண்டும் தானே. இப்போ என்னடா வீடியோவில் எப்படி இருக்கு, அப்போ நேரடியாக வந்து பார்க்கலாம்ன்ற மாதிரி உங்களுக்கு தோணும். அதுதான். அடுத்தது இப்போ இந்த பார்க்குறவங்க தான் சொல்லணும் இந்த வீடியோ எப்படி இருக்கு, அடுத்த என்ன இடத்துக்கு போகணும்ன்றெல்லாம் நீங்கள் சொல்லுங்கள். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க இப்படி இடம் இங்கே இருக்குண்டு. அப்போ அதெல்லாம் நீங்கள் கொமெண்டில் சொன்னீங்கன்னு சொன்னால் எங்களுக்கும் ஒரு ஐடியா வரும் தானே. இப்போ நாங்களும் டெய்லி யோசிச்சு இப்போ எங்கே போகலாம் அப்படின்ட்டு நாங்களும் தலையை பிச்சுட்டு இருக்க தேவையில்ல தானே. கொமெண்டில் தெரிவிங்க. ஓகே, பூத்து குலுங்குது. பிரதானமானது இந்த சிலை. அடுத்தது இந்த பூத்து குலுங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பூ தான் நிறைய இருக்கு. வேற பேர் என்ன, கடதாசி பூன்னு சொல்றதானே, கடதாசி பூன்னு சொல்றதுக்கு பேர்.
ஓ கடை
ஆனா இதுக்கு ஒரே கலர்ல என்னடா அது, ஒரு கலர்ல இருக்கும்னு, இந்த வித்தியாச வித்தியாசமான கலர்ல இல்லைன்னு அந்த ரோஜா.
கணக்க பூ இருந்தா கண்ணுக்கு தெரியாது.
அதான் அதான் நிறைய பூ இருக்கு, எதை காட்டுன்னு தெரியாம இருக்கு.
இப்போ எனக்கு ரெண்டு பேருக்கும் குழம்புறது, விவேகானந்தர் விபுலானந்தர் ரெண்டு பேரும் குழம்புறது. இவர் விவேகானந்தர் தெரியும் தானே, சமய பாடங்கள் எல்லாம் படித்தது தானே நம்ம விவேகானந்தர். ஓகே, சுவாமி விவேகானந்தர் பெரிய வசனமா இருக்கு.
பிறருக்கு
ஆ, பிறருக்கு
உதவி செய்கிறதுலேயே என்னை விட போகட்டும்.
ம் ஆ பிறருக்கு உதவி செய்தது. இப்போ நான் வந்து படிச்சு கொண்டடா இந்த விமர்சனம் வருது தானே, சொந்த பணத்துல உதவி செய்யணும். இப்போ சொந்த பணம் இல்லாம இன்னொரு ஆள்கிட்ட வாங்கி உதவி செய்யும் போது ஆஹ் சில பேர் அதை விமர்சிக்கலாம் தானே. இப்போ நீங்க யோசிங்க, இப்போ நாங்க வீடியோ மூலமா ஒருவங்களை தெரியப்படுத்த, அதுவும் உண்மையிலே ஒரு உதவி தானே. இப்போ நாங்க ஒரு கஷ்டமான குடும்பத்தை நாங்க வீடியோ மூலமா தெரியப்படுத்துறோம், அதுவும் என்னை பொறுத்த வரைக்கும் நான் செஞ்சதும் ஒரு உதவி தான். அதை பார்த்து பணம் படைத்தவர்கள் இப்போ அவங்க நல்லா உதவி செய்யக்கூடிய மாதிரி காசு இருக்கிறவங்க என்ன நம்பி பணம் அனுப்பினவங்க நான் உரிய முறையில் வந்து கொண்டு வந்து சேர்த்தேன் நான். அதுதான் இப்போ நான் வீடியோ எடுத்து போட்டதும் கூட ஒரு உதவி தான். நான் நான் பார்க்குறேன், அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்றீங்களோ தெரியல, நான் அப்படி தான் பார்க்குறேன். helping வீடியோன்றாலே இப்போ யூடியூப்ல ட்ரெண்டிங் தானே. ட்ரெண்டிங்னு சொன்னால் விமர்சனமாக ட்ரெண்டிங் ஆகுது. ஒருவர் சொன்னார் அப்போ யூடியூப் சேனலை பற்றி, சாப்பிட்றதுக்கு கூட காசு இல்லாமல் இருக்காம. அப்போ நான் உடனடியாக என்னோட யூடியூப் வருமானத்தை காட்டக்கூடிய மாதிரி நான் ஒன்று வீடியோ ஒன்று போட்டேன். நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், நான் என்னோட யூடியூப் சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்கன்னு சொல்கிறேன். இப்போ ஒருவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக இப்போ நம்ம ஒரு முடிவு ஒன்று எடுக்க முடியாதானே. ஒருவங்களை பற்றி ஒருவங்க சொல்கிறாங்கன்றா நம்ம அவங்கள பற்றி தவறாக நினைக்கக்கூடாது, நல்லதாக நினைக்கக்கூடாது. இப்போ ஒருவங்களை பற்றி ஒருவங்க நல்லதாக சொல்கிறாங்கன்னு சொன்னால் நம்ம முழுமையாக நம்பக்கூடாது அவங்க நல்ல மண்டு. தவறாக சொல்கிறாங்கன்னு சொன்னால் அதையும் நம்பக்கூடாது. அப்போ உங்களுக்கு தோணும், நீங்களும் பல இடங்கள்ல ஆராய்ஞ்சு ஆஹ் இப்படி வீடியோ போட்டிருக்கிறாரு. இப்போ நான் ஒரு சொல்கிறேன், யூடியூபர்ஸை பற்றி சொல்கிறேன். மனுஷங்களில் இப்போ நிறைய விதமான மனிதர்கள் இருக்கிறாங்க. நான் யூடியூபர்ஸ்களை பற்றி சொல்கிறேன். ஒரு யூடியூபர் தன்னை வந்து நல்லவனா காட்டிக்கொள்கிறாங்கன்னு சொன்னால் அவர் நல்லவர்னு அர்த்தம் இல்லை தானே. ஒரு யூடியூபர் பார்க்கும்போது கெட்டவராக திருறாருன்னு சொன்ன வீடியோவில் அவர் உண்மையிலே கெட்டவர் இல்லை. இப்போ ஒவ்வொருவருக்கும் தோணணும் இப்போ இவர் நல்லம் என்று. அதான் சொல்கிறேன், ஒரு ஆள் சொல்றது என்றதுக்காக நீங்கள் ஒருவரை இட போடக்கூடாது. அதான் நான் சொல்கிறேன். இப்போ என்னை பற்றி கூட ஒரு யூடியூபர் வந்து ஒரு என்ன வார்த்தை பிரயோகங்கள், ஒரு தகாத வார்த்தை பிரயோகங்கள், கவலை தரக்கூடிய வார்த்தை பிரயோகங்கள் எல்லாம் உபயோகிச்சு வீடியோ போட்டார். பாருங்க, வார்த்தை தடுமாறுது, வீடியோ போட்டாரு. அது உண்மையிலே சரியில்லை. என்ன சொல்ற, அவர் வியூஸுக்காக அவர் வீடியோ போடுறாரு. அதை பார்த்து நிறைய பேர் கொமெண்டு, எனக்கு எதிராக கொமெண்டு. கடதாசி பூ தானே காட்டுறேன். கடதாசி பூவிலேயே வித்தியாச வித்தியாசம் பண்ண பூ இருக்கு என்ன.
யாழ்பாரதி இசைத்தமிழ் நாளன்று இவர் தான். அதான் அவர் ஒரு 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 காலப்பகுதியை போட்டிருக்கு போல. இப்போ நாங்கள் காட்டுறோம், இருக்கிற விடயத்தை காட்டுறோம். சரி ஓகேங்க. இப்போ ஃபோட்டோ ஷூட் பண்ண இப்போ சில பேர் வந்திருக்கிறாங்க. இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ பெரிய ஒரு ஹவுஸ் ஒன்று நடுவில் இருக்கு, அதை வளைச்சி சின்ன சின்ன ஹவுஸுகள் இருக்கு. இப்போ அதான் மற்றது இப்படி தானே. இப்போ பூங்காவனம் மாதிரி நிறைய பூக்கள் இருக்கு. இப்போ என்ன சொல்கிற, இப்போ நாங்கள் இப்போ பார்க்கக்கூடியதாக இருக்குது. இப்போ நிறைய பேர் வந்து இந்த ஒவ்வொரு ஒவ்வொரு ஹவுஸ்லேயும் இருந்து பேசுகிறாங்க, அப்படி இருக்கிறாங்க. நான் நினைக்கிறது இப்போ இந்த இடத்த தெரிவு செய்து உண்மையிலேயே ஒரு பொருத்தமான ஒரு இடம். அங்கே நீங்கள் பார்க்கலாம் காடுகளாக இருக்குது. அப்போ அங்கே இருக்கிற காடுகளில் இருக்கிற மரத்தில் கூட இப்போ நிறைய பறவைகள் வந்து நின்று தங்குது. அப்போ ஓகே, என்ன சொல்கிற, பார்க்கவே நல்லா இருக்கு. நான் ஒரு இயற்கையான ஒரு சூழலாக இருக்குது. அப்போ இது செயற்கையாக தான் உருவாக்கி இருக்கிறாங்க. நான் அங்கால பார்க்கும்போது இயற்கையாக இருக்குது, நிறைய பறவைகள் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அப்போ நீங்களும் வந்து பாருங்கள் கட்டாயமாக. இப்போ மாலை நேரத்தில் நண்பர்களோட நார்மலாக வந்து கதைச்சிட்டு அடுத்தது ஃபோட்டோ ஷூட் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கெல்லாம் கப்ப காசு கேட்டு கொண்டிருக்கிறாங்க. ஓகே, பாருங்க, நல்ல ஒரு இடம். இப்போ சொல்லப்போனால் இப்போ வெளிநாட்டவர்கள் அல்லது வெளி மாவட்டங்கள் இருக்கிறவங்க இப்போ சொல்லப்போனால் எப்படி இப்போ Batticaloa இதுக்கு தானே தலைநகரம் இங்கே இருக்குது. அப்படி நீங்கள் காத்தான்குடியை தாண்டி இங்கே கல்முனைக்கு போகிற வழியில் இருக்குன்னு சொல்லலாம். ஓகே ஓகேங்க. இப்போ இதில் முக்கியமாக அடுத்தது காட்டணும் அந்த பெரிய ஹவுஸ், சுவாமி விவேகானந்தா அவர ஒரு பெரிய ஒரு ஹவுஸ், நடுவில் அவர் பெரிய சிலரிக்கு, அதுதான் அதில் முக்கியமாக பிரதானமானது. ஓகேங்க. இப்போ அதுதான் இப்போ காட்டக்கூடியது எல்லாத்தையும் காட்டியாச்சு. அதுதான் என்ன சொல்கிற, பூத்து குலுங்குதுன்னு சொல்லலாம். இந்த கடதாசி பூ தான் இப்போ நிறைய இருக்கு. அது பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்குன்னு தானேன்றதால எல்லா இடத்துலையும் நட்டு வச்சிருக்கிறாங்க. ஆனால் இப்போ என்ன குறிப்பிட்ட அளவான இப்போ பூ மரங்கள் தான் இருக்குது. இப்போ எல்லா வகையான பூ மரங்களும் இருக்குன்னு சொல்ல முடியாது, குறிப்பிட்ட அளவான பூ மரங்கள் இருக்கும். அடுத்தது நம்ம அங்கால தொங்கல் பக்கத்தையும் காட்டுவோம். அதான் நான் சொன்ன மாதிரி தான் குறிப்பிட்ட அளவான பூ மரங்கள் தான் இருக்குது. அடுத்தது இப்படியான வசனங்களையும் போட்டு ஒவ்வொரு ஒரு கட்டு இருக்குது. அடுத்தது நிறைய கவுசுகள் இருக்கு. சுவாமி விவேகானந்தரோட சம்மந்தப்பட்டவங்களோட கவுஸ் இருக்கு, சின்ன சின்ன கவுஸ். நீங்கள் உள்ளே பார்த்துருப்பீங்க. இப்போ பூவெல்லாம் வச்சு வழிபட்டு கொண்டிருக்கிறாங்க அந்த முக்கியமான அந்த பிரதானமான அந்த பெரிய ஹவுஸுக்குள்ள.
ஓகேங்க, இப்போ இதில் காட்டுறதுக்கு வேற ஒன்றுமே இல்லை. ஆனால் இப்போ இந்த இடம் அமைஞ்சிருக்கிற இடம் ஒரு என்ன சொல்கிற பொருத்தமான ஒரு இடம்னு சொல்லலாம். பறவைகள் கத்துற, குருவிகள் சத்துற கேட்குது, சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கு. அப்படி அங்கிழமை பார்த்தா சரியா காட்டலாம் அதை. அதான் அந்த பறவைகள் நான் சூம் பண்ணி இந்த இந்த ஃபோனில் நான் சூம் பண்ணுறேன், அதையும் அட்டாச் பண்ண முடியும்னு சொன்ன பண்ணுறேன். கொக்குகள் நிறைய பறவைகள் எல்லாமே இருக்கு. ம் ஆ ஃபோனில் காட்டலாம். நானும் இதை இதையும் போடுறேனே, நான் இதையும் போடுறேன். காக்காவா அது? நிறைய காக்கா கொக்குகள் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. மூணு என்ன மூணு குஞ்சு. கீழே ஒரு கூடு ஒன்று இருந்து, இந்த அருகே கூடு, இந்த அருகே. அதான் இப்போ நாங்கள் இப்போ சில மரத்தை தான் காட்டிருக்கிறோம். நிறைய மரங்கள் அங்கால இருக்கு. சரி, ஓகே, இப்போ முன்னுக்கு போயிட்டு வீடியோ முடிப்போம். ஓகேங்க, இப்போ இந்த இடத்துல இப்போ என்னென்ன முக்கியமாக காட்டணுமோ அதெல்லாம் காட்டியாச்சு. ஓகேங்க, இப்போ இந்த வீடியோவை இப்போ தொடர்ச்சியாக பார்த்தவங்களுக்கு நன்றி. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோவை. இப்போ மட்டக்களப்பில் இப்படியான ஒரு இடம் உண்டு, இப்போ புதுசாக இப்போ கட்டிப்பட்டு இப்போ மக்களோட பார்வைகளுக்காக விட்டுருக்கிறாங்களான்னு இப்போ நிறைய பேருக்கு தெரிய வரட்டும். ஓகே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கட்டாயமாக உங்களோட சப்போர்ட் வேணும். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது தான், கட்டாயமாக சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, அடுத்தடுத்து மட்டக்களப்புலேருந்து பார்த்து கொண்டிருக்கிறவங்க மட்டக்களப்பில் இப்படியான இடங்கள் அல்லது இப்போ நான் ஏற்கனவே சொன்னது தானே ஆரம்பத்தில் சொன்னது, பார்க்கக்கூடிய இடங்கள் இருந்தால் கமெண்ட் மூலமாக தெரிவிங்க. நாங்கள் அந்த இடத்துக்கு நாங்கள் போய் வீடியோ மூலமாக நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். ஓகே, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.